காளிதாஸ் சார் தான் நேற்று வந்து நம்ம இந்த மடாதிபதி ஐயாவுக்கு கொடுத்த அந்த நந்தியை உபயம் செய்தவர். அது ஒரு அனுபவ அருமையான அனுபவம். அதை சொல்லணும்னா எனக்கு மெய் சிலிர்க்குது. ஒரு கிஃப்ட் பண்ணணும்னா மடாதிபதிக்கு கொடுக்கணும்னா என்ன கொடுக்கணும்னு தெரியல. இவர் ஃபோன் பண்ணுறாரு, சார் நான் உங்களுக்கு ஏதாச்சும் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னா வாங்க சார், நீங்கள் இந்த இது வாங்கி கொடுங்கன்னு. நேற்று மதியானம் வந்தார். நாங்கள் ரெண்டு மூணு இடத்துக்கு போனோம். அப்புறம் இவர் வந்து கோயம்புத்தூர்லேயே ஒரு பெஸ்ட்டு இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வாங்குற கடைக்கு கூப்பிட்டு போனார். அங்கே வந்து அவர் சொன்னார், இன்னைக்கு பிரதோஷம், மடாதிபதிக்கு நந்தி கொடுக்கறது சிறப்புன்ட்டு அவர் ஒரு மெய் சிலிர்த்த நிலையில் அதை அவரே சஜஸ்ட் பண்ணார். அதை வாங்கி இன்னைக்கு கொடுத்த எல்லா பெருமையும் சாருக்கு சேரும். நன்றி, thank you.
திருமதி தனபாக்கியம் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
தனபாக்கியம் மேடம் வந்து இங்கே அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி இதை வந்து காலையில் பெருக்கி கோலம் போட்டு அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி கொடுத்தாங்க. உள்ளபடியே உங்களுடைய அன்புக்கு நன்றி மேடம். மற்றவர்களையும் நம்ம கௌரவிப்போம், ஒவ்வொரு தடவை கூப்பிடும்போது நம்ம கௌரவிப்போம். இப்போதைக்கு நம்ம பேச்சாளர்களுக்கு இடம் கொடுத்துருவோம். Thank you. இப்போ அடுத்ததாக வந்து யார் பேசுகிறேன் சார்? ஜெய்பாபா கலைப்பிரியர் பேசுங்க சார். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஷார்ட்டாக பேசுங்க, அப்புறமா நிறைய டைம் கொடுங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ், முப்பது நிமிஷத்துக்குள்ள.
மிகச்சிறந்த பேச்சாளர், மிகப்பெரிய ஜோதிடர் திரு ஜெய்பாபா கலைப்பேரியர் அவர்களை தனது அனுபவத்தையும் ஜோதிட நுணுக்கத்தையும் தந்தருளுமாறு மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
கோடியம்மன் குடிகொண்டு அருள் புரியும் கோவை மாநகரிலே இங்கு மாபெரும் ஜோதிட திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவின் கதாநாயகனும் இந்த விழாவின் அமைப்பாளரும் என் அருமை அன்பு சகோதரர் குரு பாக்கியநாதன் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்து மேடையிலே அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட பெருமக்களே, இங்கே திரளாக முன்னே அமர்ந்து என்ன கருத்துக்களை சொல்வார்கள் என்று ஆவலோடு எழுதி கொண்டிருக்கக்கூடிய என் இதயத்திற்கு மேலான மல்லிகை மலர் வைத்து பூசைக்கும் இதய தெய்வங்களே, என் ஜோதிட சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் அன்பான வணக்கங்கள், ஆத்ம வணக்கங்கள்.
நாங்கள் ஜோதிடம் படிக்கின்ற காலத்தில் ஒரு ஜோதிட ஆசிரியர் போகும்போது ஜோதிடத்தை இரண்டாக பிரித்து, ஒன்று கணிதம், இன்னொன்று பலிதம். கணிதம், பலிதம். கணிதத்தை ஆரம்பித்த உடனே மனப்பாடம் செய்யக்கூடிய அறுபது வருடத்தையும் இருபத்தி ஏழு நட்சத்திரையும் நட்சத்திரத்தையும் பனிரெண்டு ராசிகளையும் ஒன்பது கிரகங்களை மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே பாதி பேர் ஓடி போயிட்டாங்க. மனப்பாடம் என்றாலே நமக்கு அவ்வளவு பயம். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த கணித முறை அடுத்த கணிதத்துக்கு போனோடனே பிரச்சனை. எனவே இன்று கணிதத்தை சுருக்கி தன் கைக்குள் வைத்து அப்படி அமுக்குனோடனே வரக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுத்த அருமை குரு பாக்கியநாத் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மென்பொருளை உருவாக்கி கொடுத்த பாக்கியநாத் அவர்களுக்கு அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த ஜோதிட உலகம் சொல்லிக்கொண்டே இருக்கும். காரணம், அந்த முன்னால் ஒரு கணிதம் போட வேண்டுமானால் எது முக்கியம்? மனப்பாடம் என்ற நான்காம் பாவம் முக்கியம், எழுத்து என்று எழுதக்கூடிய மூன்றாம் பாவம் முக்கியம், வாசிக்கக்கூடிய இரண்டாம் பாவம் முக்கியம், அதை ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒன்றாவது பாவம் முக்கியம். ஆனால் இப்போது இரண்டாவது பாவ மூணாவது பாவத்தை இயக்கிக் கொண்டிருந்த நம்மளை இன்று இரண்டாவது பாவத்துக்கு கொண்டு வந்திருக்கிற பெருமை பாக்கி குரு பாக்கியநாதர் அவர்களுக்கு உண்டு. பேச்சிலே கணிதத்தை போடுகின்ற அளவிலே நம் அப்பள எளிமையாக்கி கொடுத்த பெருமை நமது குரு பாக்கியன் ஐயா அவர்களுக்கு உண்டு. ஜோதிடர் இரண்டு வகை உண்டு. ஒன்று ஜோதிடர், இன்னொன்று ஜோசியர். ஜோதிடர் என்பவர் படித்து வருபவர், ஜோசியர் என்பவர் அனுபவத்தில் வருபவர், அனுபவத்தில் சொல்பவர். வைத்தியர் என்பவர் அனுபவத்தில் வைத்தியம் பார்ப்பவர், மருத்துவர் என்பவர் படித்து வருபவர்கள். இதில் யார் பெரியவர் யார் சிறியவர் என்றால் கணிதம் தப்பாமல் இருப்பவர்கள் ஜோதிடர்கள். கணிதத்தை நம்பி போ கணிதத்தை நம்பி அதை போட்டு கணித்து சொல்பவர்கள் கால கணிதர்கள். ஆனால் தன் அனுபவத்தையும் குருவின் ஆத்ம பலத்தையும் தெய்வீக சக்தியத்தையும் வைத்துக்கொண்டு நாவிலே பலிதத்தை சொல்லுகின்ற ஜோசியர். நாம் அனைவருமே ஜோதிடராக இருக்க வேண்டும் நினைக்கிறோம். குரு பாக்கியநாதன் ஐயா அவர்கள் நீங்கள் ஜோதிடராக இருக்கணும், ஜோசியராக இருக்க வேண்டும் என்று நம்மளை இரண்டு கண்களாக இயக்கிக் கொண்டிருப்பவர் குரு பாக்கியநாதன் அவர்கள்.
அவர்களை இந்த இடத்திலே நாம் எப்போதுமே பெருமையாக சொல்ல வேண்டும். அதற்கு என்ன காரணம் என்றால், முதல் கூட்டம் எங்கே போடலாம் என்று முடிவு செய்த உடனே நான் ஃபோன் பண்ணுறேன். அப்போ சொல்றார், நான் கோவை என்றேன். மிக சரியான இடம். கோவையில் கொடிகட்டி வாழக்கூடிய இந்த இடத்தில் இருந்தால்தான், வளர்ந்தால்தான் அது அகிலமெல்லாம் விருட்சகமாக, மலராக, மாணிக்கமாக, முத்தாக வளரும். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து நீங்கள் பயிர் செய்திருக்கிறீர்கள். இந்த பயிரானது நிச்சயம் சிறப்பாக இருக்கும். ஆகையால் ஜோதிடம் என்பதை இந்த மேடையில் நான் ஒன்றை பயன்படுத்திக் கொள்கிறேன். நட்சத்திர பாத பத்ததி என்ற ஒரு அருமையான ஒரு கணித முறையை இந்த இடத்திலே, ஜோதிட நுட்பமான ஒரு முறையையும் இந்த இடத்தில் நான் விளக்க இருக்கிறேன். அதாவது நட்சத்திர பாத பத்ததி, நட்சத்திரங்களை வைத்தே பலன் சொல்லுகின்ற அற்புதத்தை ஒரு பத்ததியாக்கி என்னுடைய நண்பர் எனக்கு அவர் சொன்னார். நான் எடுத்தேன், தொடுத்தேன், கொடுத்தேன், இம்மேடையிலே விளக்குகின்றேன். ஆகையால் இருபத் அதாவது ஒரு ராசி கட்டம் என்பது அது ஒரு இடம், அது ஒரு ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸிலே காலம், காலம் என்பது டைம். அந்த காலத்தை வைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நான்கு பாதங்களாக பிரிக்கும் போது நூற்றி எட்டு வருடங்கள் வருகிறது. நூற்றி எட்டு வருடங்களை ஒரு ராசிக்கு ஒன்பது வருடங்களாக கொடுத்து ஒன்பது ஒன்பது பனிரெண்டு ஒன்பது நூற்றி எட்டு வருடங்கள் ஒரு மனிதன் ஒன்பது வருஷம் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு பாதத்தில் ஒரு ஆண்டு காலமாக அவனுடைய லக்கணத்தை நகர்த்தி சுழற்சி சக்கரம் சுழல்வோது வைத்து பார்த்தோமேயானால் அது சிறப்பான ஒரு பலனை தருகிறது என்று இந்த இடத்திலே நான் கூற விரும்புகிறேன். அதனால இந்த விதயம் இல்லை, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதேவன் நிற்பவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். மக்களுக்காக வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் சரித்திரந்தனிலே நிற்கின்றார். அப்படி அவர் நிற்க வேண்டுமானால் மிதுன லக்கணத்திலே பிறந்தவர்களுக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியிலிருந்து ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதியினுடைய கனெக்ஷன் இல்லை என்றால் அவர் வாழ்நாளில் முழுவதும் வாழ்ந்தவர் காட்ட முடியாது. நமது அன்பு நண்பர் அவர்களுக்கு மிதுன லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் வீட்டில் எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாகிய சூரியனும் அதாவது சுக்கிரனும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையாகி இணைந்திருக்கிறார்கள். ஆகையால் இவர் இவர் மறைந்தாலும் இவர் விட்டு செல்லுகின்ற எக்ஸாக்ட் ப்ரெடிக்ஷன் என்றென்றும் நிலைத்து நிற்கும். இந்த உலகம் இருக்கு வரையில் ஜோதிடத்தில் இப்போது என்கிட்ட நான் நவீன ஜாமக்கோள் ஆருடம் என்ற ஒரு அற்புதமான ஒரு சப்ஜெக்டை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் நான் நடத்தும் போதெல்லாம் யார் இதை சஜஷன் பண்ணுவேன் என்றால் என்னுடைய நண்பருடைய அந்த எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனுடைய அந்த கணிதத்தை நீங்கள் ஜாமக்கோளில் பயன்படுத்துங்கள். மிக சரியாக துல்லியமாக, அது மட்டுமில்ல இலவசமாக வழங்கியிருக்கிறார். இலவசமாக கொடுத்த ஒரு வள்ளல் என்பதனை நான் இந்த இடத்துல குறிப்பிட வருகிறேன். ஏனென்றால் எதிலும் பணம், எதிலையும் சொத்து, இந்த சொத்தை நாம் பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும் என்று ஜோதிடத்தை பணம் சம்பாதித்துக் கொண்டு இருப்பார்கள். ஆனால் இவர் சம்பாதிக்க முடியாது. ஏனென்றால் லக்கணத்திலே குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறது. ஏழாம் இடம் என்பது சமுதாயம். ஐந்தாம் இடத்தை பார்க்கிறது, அது சந்ததி. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம். ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறது, அது பாக்கியம். அந்த ஒன்பதாம் இடம்தான் பாக்கியம், ஒன்பதாம் இடம்தான் குரு. அதனால்தான் குரு பாக்கியன் என்று பேர் வைத்தார்களோ ஒரு தந்தை என்று தெரியவில்லை. இந்த குரு என்றால் என்ன? அடுத்தவர்களுக்கு கொடுத்து தானும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர் தான் குரு. அதனால ஜோதியை அறிந்தவன்.